ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
ஓம் நம சிவாய. இன்னைக்கு பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு நம்ம அண்ணாமலையார் கோயிலில் கால பைரவருக்கு அபிஷேக ஆராதனை ராகு காலத்தில் நடக்குது. ரொம்ப சிறப்பு. இந்த அபிஷேகம் ஆராதனை பார்க்குறது ரொம்ப சிறப்பு. இந்த ராகு காலத்தில் உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கும். வர்ற செவ்வாய்க்கிழமை தேய்பிர அஷ்டமி. இந்த தேய்பிர அஷ்டமிக்கு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் ராகு காலம் மூணு டு நாலரைக்கு வந்து நல்ல சிறப்பான அபிஷேக ஆராதனை நம்ம காலபைரவருக்கு நடக்கும். அந்த பூஜையில் வந்து எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மகிழ்ச்சி. நமஸ்காரம். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால சிறப்பு பூஜை அபிஷேகம் நல்லபடியாக நடந்துச்சு. வந்திருக்கவங்களுடைய கோரிக்கை, கஷ்டங்கள், பிரச்சனைகளை வந்து இவர் இந்த நேரத்தில் வந்து இவரை கும்பிட்டதில் அவங்களுக்கு நீங்குங்கிறது ஐதீகம். கட்டாயம் அவங்க கஷ்டங்கள் தீரணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய. செவ்வாய்க்கிழமை தேய்பிர அஷ்டமியில் நாலு மணிக்கு வந்து அவருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் பார்க்க பார்த்து மகிழணும்னு கேட்டுக்கிறோம். ஓம் நம சிவாய.